அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். போக்குவரத்து சேவையை அத்தியாவசிய சேவையாக அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. தெருக்கள், பாலங்கள், மதகுகள் மற்றும் தொடருந்து பாதைகள் உட்பட பொது போக்குவரத்து சேவைகளுக்கான வசதிகளை வழங்குவதற்காக இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் அதிபர் தேர்தலில் போட்டியிடுமாறு அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிடம் வலியுறுத்தப்படும் என ஆளுங்கட்சியின் பிரதான அமைப்பாளரும் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளரை முன்வைப்பது குறித்து தமது கட்சி இன்னும் தீர்மானிக்கவில்லை எனவும் அதிபர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு பொருத்தமான நபர் தமது கட்சியில் இல்லை எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அதிபர் அதிபர் தேர்தலில் போட்டியிட்டால் தனது தகுதியை அறிந்த ஒரு நபராக தனது வெற்றிக்காக தன்னை அர்ப்பணிப்பதாகவும் இருக்க வேண்டும் என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க குறிப்பிட்டுள்ளார். கம்பஹா உடுகம்பள பிரதேசத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகள் மத்தியில் உரையாற்றும் போதே அமைச்சர் பிரசன்ன மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தலை யாராலும் ஒத்திவைக்க முடியாது என முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். நேற்று காலை விகாரைகளுக்கு சென்று வழிபட்ட பின்னர் அங்கு நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமைகள் தொடர்பில் கலந்துரையாடினார். பின்னர் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த பீரிஸ், அதிபர் தேர்தலை ஒத்திவைப்பதற்கு எந்த ஒரு நபருக்கும் இடமில்லை. நாட்டின் பொருளாதாரம் வலுவாக கட்டியெழுப்பப்பட்டுள்ளதாகவும் நாட்டின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் அதிபர் பிரகடனப்படுத்தினால் தேர்தலை நடத்துவதற்கு ஏன் பயப்பட வேண்டும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் பதினேழாம் தேதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. மேல்மாகாணத்தில் இன்று பதினைந்து முதல் முச்சக்கர வண்டிகளின் பயணக் கட்டணம் குறைக்கப்பட உள்ளதாக அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அந்த சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்குமே இரண்டாவது கிலோமீட்டருக்காக இதுவரை அறவிடப்பட்ட நூறு ரூபாய் என்ற பயணக் கட்டணம் நாளை முதல் தொன்னூறு ரூபாவாக குறைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் பாதுகாப்பினை பலப்படுத்துமாறு ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரம் ரட்ன இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் போன்ற தாக்குதல் இங்கும் நடத்தப்படக்கூடும் என அவர் அச்சம் வெளியிட்டுள்ளார். இதற்குமே சஜித்தின் பாதுகாப்பினை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை அரசாங்கம் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். சஜித் பிரேமதாசாவின் பாதுகாப்பிற்கு அரசாங்கமே பொறுப்பு என எரான் விக்ரம் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு அரசாங்கம் சஜித்தின் பாதுகாப்பினை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தேங்காய் உரிக்கும் கருவியால் குத்தி கொலை செய்த நபர் ஒருவர் ரத்கம ரணபாதனிய பிரதேசத்தில் நேற்று மாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ரத்கம கனேகொட வலகட பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதான நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தடலகை விமலசன பிரதேசத்தைச் சேர்ந்த வயதான நபரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த கொலை சம்பவம் நேற்று முன்தினம் மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணியளவில் இடம்பெற்றுள்ளதாகவும் அன்றிரவு ஏழு மணியளவில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் ரத்கம போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இறந்தவருக்கு சொந்தமான தென்னை காணியில் சந்தேக நபர் பத்து தேங்காய்களை பறித்து விற்பனை செய்ததாகவும் அது தொடர்பில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் அதிகரித்து இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் ரத்கம போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை முப்பதாயிரத்தை கடந்துள்ளதாக தேசிய தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இதுவரையான காலப்பகுதியில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை முப்பதாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆகும். கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளார்கள். அது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாகும். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மேல் மாகாணத்தில் பதினோராயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் நாட்டில் ஜூலை மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிந்துவிட்டு நாடு திரும்பிய நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட குறித்த பெண்ணிடமிருந்து நூறு சிகரெட் பெட்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவர் எதிர்வரும் பதினேழாம் தேதி நீர்கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். சுகாதாரத்துறையில் ஊழல்கள் மற்றும் முறைகேடுகளை தடுக்க தீவிர பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நம்பகத்தன்மையை உறுதி செய்வதற்காக மருந்து நிறுவனங்கள் ஒவ்வொரு மருந்து பொதியிலும் அந்தந்த மருந்து உற்பத்தியாளரின் பார் அல்லது கியூஆர் குறியீட்டுடன் தேசிய மருந்து ஒழுங்குமுறை ஆணையத்தின் பதிவெண்ணை வைத்திருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைவர் ஆனந்த விஜய் விக்ரம விடுத்துள்ள அறிவிப்பிலேயே இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. இதன்படி ஒவ்வொரு வணிகப் பொதியிலும் என்எம்ஆர்ஏ அங்கீகரிக்கப்பட்ட என்ற வார்த்தைகள் மற்றும் என்எம்ஆர்ஏ பதிவுச் சான்றிதழின் எண்ணை கொண்ட ஸ்டிக்கர் ஒட்டப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் சந்தையில் வெளியிடப்படும் அனைத்து மருத்துவப் பொருட்களுக்கும் இந்த ஸ்டிக்கர் முறை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் புதுக்குடியிருப்பு பகுதியில் தனியார் எரிபொருள் பவுசர் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று அதிகாலை இரண்டு ஐம்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. தனியார் எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு சொந்தமான குறித்த எரிபொருள் பவுசரானது கல்முனையிலிருந்து திருகோணமலைக்கு எரிபொருள் கொள்வனவுக்காக சென்ற வேளையில் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகிய நிலையில் விபத்து ஏற்பட்டுள்ளது. சாரதியின் கவனயீனத்தால் வீதியை விட்டு விலகிய பவுசர் பேருந்து தரிப்பிடத்தில் மோதியுள்ளதோடு அருகிலிருந்த மின்சார தூண், வீடொன்றின் மதில் மற்றும் நுழைவாயில் ஆகியவற்றினையும் உடைத்து சேதப்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக அப்பகுதியில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதுடன் கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியின் போக்குவரத்துக்கும் சுமார் இரண்டு மணித்தியாலங்கள் தடைப்பட்டுள்ளது. இந்நிலையில் சாரதி மற்றும் உதவியாளர்கள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார்கள்.
இதுவரை தமது சொத்துக்கள் மற்றும் கடன்கள் தொடர்பான பிரகடனங்களை சமர்ப்பிக்காத அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாதத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என இறுதி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு இந்த இறுதி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்ற செயலாளர் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் ஆகியோருக்கு இது தொடர்பில் ஆணைக்குழு கடிதம் எழுதியுள்ளது. அதில் இதுவரையில் தமது சொத்துக்கள் மற்றும் கடன் பிரகடனங்களை கையளிக்காத நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் பெயர் பட்டியலை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையர்கள் விசாவின்றி தாய்லாந்துக்கு நுழைய நாளை முதல் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி தொன்னூற்றி மூன்று நாடுகளைச் சேர்ந்த பயணிகளுக்கு விசாவின்றி தாய்லாந்துக்கு நுழைய நாளை முதல் அனுமதி அளிக்கப்படும் என தாய்லாந்து அமைச்சின் செய்தி தொடர்பாளர் ட்ரை சைதகுணகல் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் நாடோடிகள், ஃப்ரீலான்சர்கள் மற்றும் சமையல் தற்காப்பு கலைகள் போன்ற திறன்களை கற்க விரும்புபவர்களை இலக்காக கொண்டு டெஸ்டினேஷன் தாய்லாந்து விசாவை அறிமுகப்படுத்துகின்றது. தாய்லாந்து இலங்கையர்கள் காகித விசா பெறாமல் பயணம் செய்யும் முதல் தடவை இதுவாகும் என ஸ்ரீரை குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் தாய்லாந்து குடிமக்கள் ஏற்கனவே பத்து அமெரிக்க டாலர் செயலாக்க கட்டணத்துக்குட்பட்டு விசா இல்லாமல் இலங்கைக்கு வருகை தரலாம். மேலும் தாய்லாந்தின் உள்துறை அமைச்சகத்தால் அறிவிக்கப்பட்ட புதிய கொள்கை விசா இல்லாத தங்கும் நேரத்தை முப்பது முதல் அறுபது நாட்களுக்கு நீடிக்கின்றது. இந்த மாற்றம் சுற்றுலா பயணிகளுக்கும் குறுகிய கால வணிக பயணிகளுக்கும் பயனளிக்கும் என அமைச்சின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். பயணிகள் பேருந்தில் இளம்பெண் ஒருவரின் கூந்தலின் ஒரு பகுதியை வெட்டிய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மடவாளையைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இளம்பெண் ஒருவரே கண்டி போலீசாரிடம் நேற்று முறைப்பாடு செய்துள்ளார். கண்டி வத்தேகம வீதியில் பயணித்த பேருந்தில் தமது பின்னாசனத்தில் அமர்ந்திருந்த சந்தேக நபர் தனது கூந்தலின் ஒரு பகுதியை கத்திரிக்கோளால் வெட்டியதாக பெண் முறைப்பாடு செய்துள்ளார். கட்டகஸ்தோட்டை வட்டாரதன சந்திக்கருகில் சந்தேக நபரால் கூந்தல் வெட்டப்பட்டதை அறிந்த இளம்பெண் பேருந்தில் பயணித்த ஏனைய பயணிகளின் உதவியை நாடியுள்ளார். இதன்போது பேருந்தின் நடத்துனர் மற்றும் பயணிகள் சிலர் வந்து சந்தேக நபரை மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.